தமிழகத்துல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து ஏழை எளிய மாணவர்களுக்கான அந்த ஹாஸ்டல் வசதிகள்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுக்கான இப்ப பேர் வந்துட்டு மாத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு மேம். அது சமூக நீதி ஆஹ் சமூக நீதி விடுதிகள்னா இனிமேல் அழைக்கணும் அப்படின்னு இருக்காரு. இங்க தமிழகத்துல ஏழைகளே இல்லை அப்படின்றது காட்டுறதுக்காக இந்த மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாங்களா திமுக தரப்புல இருந்து?
சார், கலைஞர் சமூக நீதி விடுதலைன்னு விடுதின்னு வைக்கலாம்ல, ஏன் சார் கலைஞர்ங்கிற பேரை விட்டுட்டாரு? அது ஏன்னா இங்க எல்லாத்துக்குமே வந்து இப்ப வைக்காது சாராய கடை, அப்புறம் வந்து டாய்லெட், இந்த இன்னொன்னு வந்து அந்த பணம் எரிப்பாங்க இல்லையா, அந்த மூணு இடத்துக்கும் மட்டும்தான் சார் இவங்க இன்னும் வந்து இவங்க அப்பாவுடைய பேரை வைக்கல. இப்ப இந்த விடுதிக்குமே வந்து கலைஞர் சமூக நீதி விடுதின்னு வச்சிருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் சொன்ன கட்டவங்க, அவங்க எல்லாம் என்ன செஞ்சாலும் நம்ம எல்லாம் போய் கேட்க மாட்டோம் இல்லையா, அதனால இவர் வச்சிருக்காங்க. இதே ஆதி திராவிடர் நலத்துறைக்கு நலத்துறைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க சார். அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்ன செய்யறதுன்னு தெரியாம திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க சார். இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இவங்களே வந்து ஆட்டையை போட்டிருக்கலாம், ஆனா முடியாம திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இதவே வச்சு அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பில்டிங் கட்டி கொடுத்துருக்கலாம் சார். ஹாஸ்டல்கள்ல நல்ல சாப்பாடு போடலாம் சார். அந்த பிள்ளைகளுக்கு எல்லாமே ரேஷன் அரிசி சாப்பாடு தான் சார். இங்க நம்ம வீட்டு எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் ஹாஸ்டல் இருக்குங்க சார். அங்க நிறைய ஹாஸ்டல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். சாப்பாடுகள் வந்து தரம் இல்லாம தான் சார் இருக்கும். அதுவும் நல்ல சாப்பாடை போடுங்க, ஒரு நல்ல சத்துணவுகளை கொடுங்க, அதெல்லாம் செய்யலாமே சார். நான்வெஜ் கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, மீனெல்லாம் கொடுக்கலாம். அவங்க எல்லாம் கொஞ்சம் இல்லாத ஏழை வீட்டு பிள்ளைங்க தான் சார் அங்க வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து நல்லா முன்னேற்றி விடலாம். அதே மாதிரி ட்ரைனிங் சென்டர்ஸ் கொடுக்கலாம் சார். பிள்ளைகளுக்கு விளையாட்டு கூடங்கள் அமைச்சு கொடுக்கலாம். அதை விட்டுட்டு பேர் மாத்துறதுல என்னங்க சார் சமூக நீதி வந்துட போது? இவங்க சமூக நீதி எல்லாம் நம்ம திருமாவளவன்ட்ட இவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு நமக்கெல்லாம் தெரியும் சார். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் முட்டாளாக இருக்கிறோம். இவங்க வந்து சும்மா அதாவது எப்ப பார்த்தாலும் வந்து லைம் லைட்ல இருக்கணும், நம்ம வந்து ஷைனாவும் இருக்கணும், எல்லா மக்கள் வந்து நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அந்த மீடியாவெல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி ஏதாவது ஒண்ணு அப்பப்ப வந்து இந்த கரகாட்டம் ஆடிக்கிட்டே இருப்பா இருக்கிறாங்க சார். அப்படித்தான் நான் பாக்குறேன். இது ஒண்ணும் பெரிய விஷயமானா இல்லைங்க சார். ஏன் தைரியம் வந்தா சாராய கடைக்கு உங்க அப்பா பேரை வைக்க சொல்ல வேண்டியதானே, சமூக நீதி கடை அப்படின்னு கூட வைங்களே. ஏன்னா அங்கதானே ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் போய் குடிச்சு தெருவுல விழுந்து கிடக்குறாங்க இல்லையா. பன்னெண்டாச்சு இல்லையா? இப்பெல்லாம் எங்க ஊர் பக்கம்லாம் போனா நிறைய பத்து பேரை பார்க்கலாம் சார், தெருவுல விழுந்து கிடப்பாங்க சார். முதல்ல அந்த பேரை கூட மாத்தட்டும் இவங்க.
அதே போல இப்ப தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா முதல்வரின் மனைவி வந்துட்டு DurgaStalin அவர்கள் வந்துட்டு கோவில் கோயிலாக வந்துட்டு சேர்ந்து வந்துட்டு இருக்காரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பு தான் வந்துட்டு அவங்க பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. சனாதனம் தொடர்பாக UDHAYANIDHISTALIN அவர்கள்லாம் பேசியிருந்தாங்க பார்க்க முடியுது. அவரவர்களின் தனிப்பட்ட கருத்தா இருந்தாலும் இதை எப்படி பாக்குறீங்க மேம் நீங்க உங்க பார்வையில இருந்து?
சார், இது தனிப்பட்ட கருத்துன்னு எப்படிங்க சார் சொல்ல முடியும்? ஒரு மாநில முதலமைச்சர், முதலமைச்சருடைய மகன் சனாதனத்தை ஒழிப்பேன், சனாதனத்தை வந்து இல்லாம ஆக்கணும்னு சொன்ன வார்த்தைகள் வந்து மிகவும் தவறான வார்த்தை. இந்தியா முழுவதும் இந்த வார்த்தைகளுக்கு வந்து கடும் கண்டனம் ஏற்பட்டிருக்கு சார். அப்படியாப்பட்ட ஒரு வீட்டுல வந்து அவங்களுடைய தாயார் வந்து இன்னைக்கு கோயில் கோயிலா போறாங்க. இப்ப ரெண்டு நாளா பார்த்தோம்னா சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒண்ணு வைரலா போய்கிட்டு இருக்கு. எனக்கே வாட்ஸ்அப்ல கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேல அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க சார். அவங்க அம்மா வந்து கன்யா பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தைய உட்கார வச்சு பூஜை செய்யறாங்க சார்.
இவங்க வந்து பார்ப்பான் பார்ப்பான்னு திட்டுறாங்க இல்லையா அந்த பிராமின் கம்யூனிட்டிய. ஆனா அங்க வேத மந்திரங்கள் முழங்குது. இவங்களை சுத்தி இருக்கிறவங்க பூராமே அந்த பிராமின் கம்யூனிட்டி, அந்த ஐயர்கள் தான் சார் நிக்கிறாங்க அந்த வேத மந்திரங்கள் சொல்றது. அப்ப எதுக்கு இந்த டபுள் ஸ்டாண்டு? முதல் மாற்றம் உங்கள் வீட்டுல இருந்துதான் சார் வரணும். அங்க வந்து நீங்க முதல் அவங்கள சொல்லுங்க, சாமி இல்ல நீ கோயிலுக்கு போகாத, வீட்டுல வச்சு சாமி படங்கள் வைக்காதீங்கன்னு சொல்லணும். அது எப்படி சார் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்ல முடியும்? இவருடைய மனைவி தானே, முதலமைச்சருடைய மனைவி தானே, யாரோ ஒருத்தவங்க இல்லையா? முதல்வருடைய அஹ் மனைவியை வந்து இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதாம். ஆனா எவனோ பொண்டாட்டிய, எவனோ அம்மாவை, எவனோ மக்களை வந்து இவங்க சொல்லுவாங்களாம், நீங்க கோயிலுக்கு போகாதீங்க, அது பூரா கல்லு, அங்க ஒண்ணுமே இல்ல, நான் சரஸ்வதி கோயிலை இடிச்சேன், நானு மகாலட்சுமி கோயிலை இடிச்சேன்னு சொல்லி இவங்க பெருமையா சொல்லுவாங்களாம். முதல்ல உங்க வீட்டுகள்ல மாற்றத்தை கொண்டு வாங்க. அடுத்த அடுத்த வீட்டு பெண்களை வந்து கோயிலுக்கு போக சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை எல்லாம் இல்லைங்க சார். அதே மாதிரி அப்ப கோயிலுக்கு போறது மற்றவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் வந்து இவங்க விட்டுறணும். ஆ ராசா அவர்கள் என்னன்னு சார் சொன்னாங்க, பொட்டெல்லாம் வைக்காதீங்க, கையில கயிறு கட்டாதீங்க, அப்படியெல்லாம் வச்சா சங்கி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இவங்க வீட்லயே ஒரு சங்கி இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படி பார்த்தா நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுமே வந்து பொட்டு வச்சிருக்காங்கல்ல சார். அவரெல்லாம் பார்த்தா அந்த திருநீர் இந்த பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. ஜெகத் ரட்சகன் அந்த அந்த கூட்டத்துல பார்த்தோம்னா திருவாசகத்தை அப்படி ஒப்பிக்கிறாரு. அவரே வந்து சிவபெருமானுடைய ஒரு தீவிர பக்தர் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, ஐடியாலஜியே வேற, ஆனா அவர் வந்து கடவுள் மேல இவ்வளவு பக்தியார். அப்ப அவரும் ஒரு சங்கி தானே, அவருமே வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு தான் பிரஸ் மீட் எல்லாம் குடுக்குறாங்களே. அப்ப மாற்றம் வந்து ஃபர்ஸ்ட் இவங்கள்ட்ட இருக்கணும் சார். இவங்களுக்கு வந்து கடவுள் மறுப்பு கொள்கை அண்ட் பெரியார் அண்ணா வந்து ஒரு லூப் ஹோல், அதாவது ஒரு பிடிமானம் சார். இவங்களுக்கு வந்து வேற எதுவும் சொல்றது இல்லை. மக்கள்கிட்ட வந்து இதவே சொல்லி சொல்லி அஹ் மக்களை வந்து மடை மாத்தி ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக அதை வந்து பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க சார். நான் பாக்குறேன். அஹ் துர்காமா சாமி கும்பிடுறதெல்லாம் நல்ல விஷயம் தான், நான் தவறே இல்லை. அதே மாதிரி எல்லாரும் வந்து நீங்க சாமி கும்பிடுன்னு சொல்லணும். அடுத்தவங்களை த தடுக்கும் உரிமை யாருக்குமே இல்லைங்க சார். அது இவங்க செய்யறது தவறு தாங்க சார். எல்லாமே டபுள் ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. ஆனா இதுக்கு நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சருமே வந்து ஊதுகுழலா இருக்கிறாரு. என்ன செய்யறது சார்?